காக்கா வடை தூக்கிய கதையை கேட்டிருப்போம். இங்கு காக்கா தங்க நகையை தூக்கிய சம்பவத்தால் ஒரு நேர்மையாளரை வெளிப்படுத்தி உள்ளது. கேரளாவில் Malappuram மாவட்டம் Thirukalangode பகுதியை சேர்ந்த ஹரிதா 3 ஆண்டுகளுக்கு முன்பு துணி துவைக்கும் வேளையில் தனது 1.5 பவுன் எடை உள்ள தங்க வளையலை கழட்டி வைத்த போது ஒரு காகம் அதை தூக்கி கொண்டு பறந்தது. காக்கா தூக்கி சென்ற நகையை தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. தங்கம் தொலைந்து விட்டதாக நினைத்து அவர் நம்பிக்கை இழந்தார்கள். 3 ஆண்டுகளுக்கு பிறகு மற்றொரு பகுதியில் வீட்டில் மாம்பழம் பறிக்க ஏறிய தென்னை ஏறும் தொழிலாளி Anwar Sadath மாமரத்தின் மேல காகத்தின் கூட்டிலிருந்து தங்க நகை கீழே விழுந்தது. கீழே மாங்காவை பிறக்கி கொண்டிருந்த Anwar Sadath மகள் அதை எடுத்து தந்தையிடம் கொடுத்தார். Anwar Sadath நகையின் உரிமையாளரிடம் ஒப்படைக்க அக்கம்பக்கம் விசாரித்தும் தெளிவு கிடைக்காததால் Thirukalangode பொது நூலகத்திற்கு சென்று தகவல் தெரிவித்து அதன் அறிவிப்பு பலகையில் விளம்பரப்படுத்தியதை அறிந்து நகை உரிமையாளர் ஹரிதா வளையல் வாங்கிய பில்லையும் அதை அணிந்திருந்த போட்டோவையும் காட்டி தங்க வளையலை பெற்றார். 100 ரூபாய்க்கு சண்டையிட்டு சொந்த சகோதரனை குத்தி கொலை செய்யும் இக்காலத்தில் 3 ஆண்டுகளுக்கு முன்னர் தொலைந்து போன 1.5 பவுன் நகையை யாரும் உரிமை கொண்டாட வராத நிலையில் அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படாமல் அதன் உரிமையாளரிடம் ஒப்படைத்த மரம் ஏறும் தொழிலாளியான அன்வர் சாதத்தை நேர்மையானவர் என்று மக்கள் பாராட்டியுள்ளார்கள். இந்த நிகழ்வை பற்றி உங்கள் எண்ணங்களை கமெண்டில் கூறுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு மறக்காமல் FANTASTIC PATH YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோக்களை அதிகமாக உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய லைக் மற்றும் கமெண்ட் இந்த வீடியோ பல மக்களுடைய பார்வைக்கு செல்லும். மறக்காமல் FANTASTIC PATH YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.